om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். இந்த முருகனை நம்பினால் மட்டும் இதை முழுவதுமாக கேளு. நாளை மறுநாள் என்பது நிச்சயமாக நீ நினைச்ச விஷயங்களை முடிக்க போற, உனக்கு முன்னேற்றத்தை தரப்போற நல்ல நாளாக தான் இருக்க போகுது. திமிரும் ஆணவமும் கெத்தும் அகம்பாவமும் யாருக்கு வேணும்னாலும் வரும். ஆனா பொறுமையும் நல்ல செயலும் பணிவும் பலதரப்பட்ட மனிதர்களோட பழகி பக்குவப்பட்டு கஷ்டத்தை தாண்டி வந்தா மட்டும்தான் வரும். அதனாலதான் இந்த பொறுமையையும் பணிவையும் நல்ல செயலையும் உனக்குள்ள உண்டாக்குவதற்காக பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்தேன். இப்போது எல்லா கஷ்டங்களையும் தாண்டி மீண்டு வந்துடுவாய் தானே? மறுபடியும் கிடைக்காதான்னு நீ யோசிக்கிற அளவுக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்றை தொலைச்சிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அது குழந்தை பருவமாக இருக்கலாம், பள்ளி பருவமாக இருக்கலாம். அப்போ வாழ்க்கை நல்லா இருந்ததே, அதை போல மறுபடியும் எப்போது வாழ்க்கை இருக்கும்னு ஏங்கக்கூடிய எல்லார் மனசும் நான் நிம்மதியான நல்ல விஷயத்தை தான் சொல்ல போறேன். நீ வாழ்ந்த இத்தனை நாள் வாழ்நாள்ல எது உனக்கு ரொம்ப பிடிச்ச காலகட்டமோ அதே போல சந்தோஷமா மறுபடியும் நீ வாழ்வதற்கு ஏற்ற வகையில உனக்கான நல்வாழ்க்கைய நான் அமைச்சு தர்றேன். இங்க யாருமே ஆயிரம் வருஷம் வாழ போறதில்ல. வாழ்றது என்னவோ நூறு வருஷம், அதை கூட யாருமே முழுமையாக வாழப்போவதில்லை. அப்படி இருக்கும்போது குறுகி இந்த காலத்திலாவது ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்காம சண்டை போடாம போட்டி பொறாமையோட பேசிக்கொள்ளாம மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போகலாம் அல்லவா? ஏன்னா இந்த நிமிஷம் கூட உன் வாழ்க்கையில மறுபடியும் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. சரியா புரிஞ்சுக்கிட்டு நடந்தினா நீ எதையுமே தவற விட மாட்ட. இந்த வருஷம் உன் வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறதுல நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு நான் உனக்கு ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டேன். கோபப்பட்டு ஏதாவது தவறான வார்த்தைகளை பேசி அப்புறம் பின்விளைவுகளை சந்திக்காதே. எப்போதும் பொறுமை. என்னதான் நீ அடுத்தவங்களுக்கு நன்மையே செஞ்சாலும் அவங்க ஒரு நொடியில அனைத்தையும் மறந்து பேசிடுவாங்க. உனக்கு நன்மைகளை நடத்தி தர இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன்ற எண்ணத்தோட எல்லாவற்றையும் கவனமாக செய்து பழகு. ஏதாவது ஒன்று சரியா நடக்கலைன்னா ஐயோ முருகா நினச்சி புலம்ப ஆரம்பிக்காத. எல்லாத்தையும் சரி செய் முருகான்னு பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சினா உன் சூழ்நிலையையும் சந்தர்ப்பத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கே, என்னடா இது வாழ்க்கைன்னு நீ முடங்கி போகவும் வேணாம். பெற்ற தோல்விகளை நினச்சி நீ துவண்டு போகவும் வேண்டாம். உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி நீ இதுதான்றதை எல்லாருக்கும் உணரவை. யாரெல்லாம் உன்னை மட்டமாக பேசுனாங்களோ, யாரெல்லாம் உன்னை தாழ்வா இழிவா நினச்சாங்களோ அவங்க முன்னால் நீ ஜெயிச்சு காட்டி உயர்ந்து நின்று உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும் என் செல்வமே.
நீ யாரையும் எதிர்பார்த்தும் வாழக்கூடாது, யாரும் உன்னை பார்த்து பாவம் பார்க்கும்படியும் இருக்கக்கூடாது. உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ, உன் வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்கோ அதை கொண்டு வாழ பழகிக்கோ. ஏன்னா இந்த உலகில் யாராலும் எதரும் உனக்கு தீர்வு கொடுப்பவர்களாக இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் உன்னுடைய எல்லா கஷ்ட நஷ்ட பிரச்சனைகளுக்கும் நீதான் தீர்வை கண்டுபிடிக்கணும். உன் கூட இருக்கிறவங்க கூட நீ நல்லா பேசு, உரையாடு. ஆனா உன் மனக்குறைகள் நீங்குவதற்கு மற்றவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கணுன்றதை நிறுத்திக்கோ. உனக்கு நீயே தைரியமும் ஊக்கமும் சொல்லக்கூடிய ஆளாக இருந்தினா எந்த தீங்கும் யார் மூலமாகவும் வராது என் செல்வமே. உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லும்போது அதற்கு உனக்கு நல்ல உபாயத்தை நான் சொல்றேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம், தனிமைங்கிற கூண்டுக்குள்ள இருந்து வெளியே வா. எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ளேயே தூக்கி சுமக்கிறதையும் யோசிச்சு கவலைப்படுறதையும் நிறுத்திட்டு என்கிட்ட வந்து சொன்னீனா இந்த உலகத்தில் உன்னை சிறகடித்து பறக்க வைப்பேன். ரொம்ப நாளா உனக்கு தடப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காரியம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன்னுடைய அடுத்தடுத்த என்ன திட்டங்கள், நீ என்ன எதை எப்படி செய்யணுன்றதையெல்லாம் நான் உனக்கு வழிகாட்டுறேன். நீ திட்டமிட்டபடியே உன் வாழ்வில் எல்லா வளர்ச்சிகளையும் பெறப்போகிறாய். நேர்மறை எண்ணத்தோட நீ முயற்சி செய்யும் போது இன்னும் இன்னும் பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் வரும். நீ எதிர்பார்த்த நல்லதையும் இப்போ உனக்காக நான் நடத்தி கொடுக்க தான் வந்துள்ளேன் என் செல்வமே. சொந்தக்காரவங்க சுற்றம் பற்றம் பாந்தம் பாசம்னு நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்கும்போது நான் தூரமாக இருந்து உன்னை கண்காணிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன். என்னுடைய பார்வை உன் மேலே தான் இருக்கும். ஆனால் நீ தன்னந்தனியாக நிற்கும்போது நானே உன் கூட உனக்கு துணையாக வந்து நிற்பேன். இந்த உலகத்திலே தனக்குன்னு வாழாம தன் குடும்பத்திற்காக வாழக்கூடிய ஒரே உயிர் உன்னை பெத்தவங்க தான். ஏன்னா அவங்க இந்த உலகத்துல தனக்குன்னு எதையுமே யோசிக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யவும், உனக்கு பிடிச்சதை செய்யணும், உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உன்னை நல்லா வாழ வைக்கணுங்கிறத மட்டுமே அவர்கள் லட்சியமாக வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டுமல்ல, உன் தாய் தனக்குன்னு எதுவுமே எடுத்து வைக்காம எல்லாத்தையும் உனக்காகவே யோசிச்சவ. அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா விஷயங்களா இருந்தாலும் சரி, உன்னுடைய பெற்ற தகப்பன் கூட உன் குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் முன்னேறி நீ நல்லா வாழணும், நிம்மதியாக தலை நிமிர்ந்து நீ சந்தோஷமாக கௌரவமாக வாழணுங்கிறதுக்காக உனக்கானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து யோசிச்சு செஞ்சாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீ என்ன செய்ய போறங்கிறத யோசிச்சு பாரு. அவங்க ஓடி ஆடி உழைச்சி உக்காரும்போது கடைசி காலத்துல அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா?
நீ தனிமையில நல்லா யோசி. நீ சாதிக்க பிறந்த பிள்ளை. எப்பவுமே தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு நல்ல வார்த்தைகளை நேர்மையா நியாயமா பேசி பழகு. நேர்த்தியாக உடை அணிந்து கொள். விலை குறைஞ்சதா கூட உள்ளதான்னு கவலை இல்லை. என்ன இருக்கோ அதை சரியாக நேர்த்தியாக அணிந்து கொள். மனசுக்குள்ள எந்த எதிர்மறையான எண்ணமும் பயமும் கவலையும் கோபமும் வராம எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நேர்மறையான எண்ணங்களான நல்ல நம்பிக்கையும் நல்ல எண்ணத்தையும் நல்ல சிந்தனைகளையும் உனக்குள்ள வச்சுக்கோ. வாழ்க்கை விளையாட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்கொள்ளும் வலிமையை உன் மனசுக்கு நீ கொடு. நீ நிமிர்ந்து நிற்கவும் நடக்கவும் அமரவும் பழகிக்கொள். நிமிர்ந்து நீ நடக்கும் போதுதான், நிமிர்ந்து எல்லா காரியங்களையும் தலை நிமிர்ந்து செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் தன்னம்பிக்கை உனக்குள்ள அதிகரிக்கும். உன் மனசு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது கவலைகள்ல இருக்கட்டும், கோபத்தில் இருக்கட்டும், வருத்தத்தில் இருக்கட்டும், ஆனால் உன் முகமானது எப்போதுமே சிறு புன்னகையோட இருக்கும்படி நீ பழகிக்கோ என் தங்கமே. சின்ன சின்ன விஷயங்களை அடைவதை நிஜமும் தினமுமே ஒரு இலக்காக நீ வச்சுக்கோ. இன்னைக்கு இதை செய்யணும், இதை செஞ்சு முடிக்கணுங்கிறத உறுதியாக வச்சுக்கிட்டு அதை செஞ்சு முடிச்சு சாதிச்ச பிறகு உன்னை நீயே பாராட்டிக்கோ. தினமுமே சும்மா வாழ்க்கையை வாழ்ந்தோம் சாப்பிட்டோம் வேலை செஞ்சோன்னு இல்லாமல் இது இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய காரியம்னு சின்ன சின்ன இலக்குகளை உனக்குள்ள வச்சுக்கிட்டு அதை சரியாக செயல்படுத்தி தினமும் முடிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உன்னுடைய எல்லா இலக்குகளையும் அடைஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சிடுவ. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக உனக்கு நடந்த எல்லா நல்ல விஷயங்களையும் அடிக்கடி பட்டியலிட்டு பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில நடந்து கொடுத்துருக்கேன். யாராவது வந்து உனக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லைன்னு சொன்னா அதை நீ கண்டுகொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுடு. உனக்கான நேரத்தை படைப்பவன் இந்த murugan நான் தானே. அதை நிச்சயமாக உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கைய என் ஆசீர்வாதத்தோட எல்லா வளங்களும் கிடைக்கும்படி செய்வேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்துவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த மாற்றம் உனக்கு உண்டாகும். நீ நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய ஒவ்வொரு அடிகளும் உன் வெற்றிக்கான உன் முயற்சிக்கான படிக்கட்டுகளாக இருக்க போது. வாழ்க்கையில இன்னைக்கு தான் நீ புதுசா பிறந்திருக்கன்னு நினச்சிக்கிட்டு இந்த நொடி முதலாக கூட நீ தைரியமாக மறுபடியும் களத்தில் இறங்கு. இப்போ உனக்கு கிடைக்க போற முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையில வரப்போற மாற்றத்தையும் யாராலுமே தடுக்கவே முடியாது என் செல்வமே. நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துடுமோ, இப்படியே நம்ம வாழ்ந்துடுவோமோ நினைக்காத.
எல்லாற்றையும் மாற்றி கொடுக்க எனக்கு ஒரு நொடி போதும். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். வெகு நாட்களாக நீ என்கிட்ட கேட்டதை இன்னும் இரண்டே தினங்கள்ல நாளை மறுநாளில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ மகிழ்ச்சி அடையும்படி பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையில இருந்த எல்லா கெட்ட எண்ணங்களையும் நான் எரிச்சிட்டேன். என் பாதம் தொட்டு நேர்மறை எண்ணத்தோட வாழப்போறேன்னு சொன்ன உனக்கு உன் வாழ்க்கையில வெற்றிகளை தந்தே தீருவேன்னு இப்போ உறுதி அளிக்கிறேன். நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களும் இப்போது நிச்சயமாக நிறைவேறும். உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் நான் உன் கூடவே இருந்து உன்னை சந்தோஷப்படுத்த போறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை சிறப்பாக உயர்வாய் வாழ வைக்க போறேன். துக்கத்தை தொலைச்சு துன்பங்களை நினைச்சு எல்லா கஷ்டங்களையும் மறந்து நீ நிம்மதியாக வாழத்தான் போற. உனக்கு என்றுமே துணையாக நான் இருக்கேன்னு சொன்ன பிறகு இனி நீ எந்த ஏமாற்றத்தையும் நினைச்சு வருந்தக்கூடாது. நீதான் மற்றவங்களெல்லாம் பற்றி யோசிச்சு கவலைப்படுறியே தவிர யாரும் உன்னை பற்றி யோசிக்காம நிம்மதியாக தான் இருக்காங்க. அதனால நடந்தது நடந்து போச்சுன்னு போனது போகட்டும்னு விட்டுவிடு. உன்னை ஏமாற்றியவர்களை நீ தோளில் சுமக்க வேண்டாம். உன்னை சுமந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்வதற்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். எல்லாத்தையுமே என் பொறுப்புல விட்டுட்டு நீ நிம்மதியாக இரு. இது நீ நல்லா வாழ்வதற்கு ஏற்ற காலமாக மாறிடுச்சு. ஓ முருகா.